இந்த வீடியோவில் நாம பார்க்க இருப்பது, பொறுமையை சோதித்து விட்டார்கள், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்டே ஆக வேண்டும், அண்ணாமலை ஆவேசம். அதையெல்லாம் தாண்டி இஸ்லாமிய பெண்ணை வைத்தே இஸ்லாமிய நாட்டுக்கு பதிலடி கொடுத்திருக்குது இந்தியா. குண்டு மழைய பொழிந்து இருக்கிறது. பாகிஸ்தான்காரன் அலறி போயிட்டான். சரி, செந்தூர் ஆபரேஷனுக்கு பிறகு பாகிஸ்தான்காரன் என்ன முடிவெடுத்திருக்கிறான், எல்லையில இப்போதைய நிலவரம் என்ன, அண்ணாமலையை பொறுமையை சோதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்க வேண்டும் என்று சொல்றாரு. இப்படி எல்லா விஷயத்தையும் விரிவா பார்த்துடலாமா? முதல்ல இஸ்லாமிய பெண்ணை வைத்து இஸ்லாமிய நாட்டுக்கு பதிலடி கொடுத்ததும் குண்டுமழை பொழிந்ததும் பற்றியும் நான் உங்ககிட்ட சொல்லி போடுறேன். முதல்ல நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன பேசுறாருன்னு கேட்டு வந்துருங்க.
பெரும் கவலையோடு முன்வைக்க விரும்புகிற வேண்டுகோள், இரு நாடுகளுக்கு இடையிலான ஒரு போராக இது மாறிவிடக்கூடாது. இந்தியாவில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலுக்கும் இடம் தந்துவிடக்கூடாது.
இஸ்லாமியருக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரமாக மாறிடக்கூடாது அப்படின்னு இவரு பயப்படுறாரு. ஏன் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்தியர்களா இல்ல இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்களா? போர் பதட்டமான சூழ்நிலை கூட நீங்கெல்லாம் வந்து மதத்தை தான் ஆராய்ந்துகிட்டு இருப்பீங்களா? ஆனா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர் என்று பார்ப்பது கிடையாது, கிறிஸ்துவர்கள் என்று பார்ப்பது கிடையாது, இந்துக்கள் என்று பார்ப்பது கிடையாது. பாதிப்படைந்தவன் நம்ம நாட்டு மக்களா, நம்ம குடிமக்களை நாம காப்பாற்றணும். அதே மாதிரி எல்லையில எந்த நாடு இருக்குது என்று நாங்க பார்க்க மாட்டோம். அந்த நாட்டுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணுமோ அப்படி பதிலடி கொடுப்போம். அதுலயும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கின்ற பாகிஸ்தானுடைய மனப்பான்மையை தூள் தூள் ஆக்கணும். இரண்டாவது, போலி மதசார்பின்மை பேசிக்கிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுகின்ற நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கருத்துரிமையாளர்களுக்கும் பாகிஸ்தான் எப்படி என்றும் இந்தியா எப்படி இருக்குது என்பதை பற்றியும் காட்டணும். அதற்காக தான் சோபியா குரேஷி அவர்களை சிந்தூர் ஆபரேஷனுக்காக அழகா தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா ஒருவேளை இந்த ஆபரேஷன்ல ஆண்களை பயன்படுத்தியிருந்தாவோ இரண்டு பேருமே இந்துக்களாகவே இருந்தாங்கன்னா நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி ஊடகமானது மோடிக்கு பசுமாடு, பாகிஸ்தானு, பக்கத்து நாடு இப்படியே தான் அரசியல் பண்ணுவாரு. அதனால இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களை சமாதானப்படுத்தணும், குஷிப்படுத்தணும் என்பதற்காக பயங்கரவாதிகளை ஒழிக்கிறோம் என்ற போர்வையில அங்கிருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு அநீதி இழைத்து விட்டார்கள். இந்த வைகோலங்கிறாங்க பாரு, அவங்கெல்லாம் வெளிப்படையாகவே பாகிஸ்தான் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏயா நீ போருன்னு வந்து களத்துல இறங்குற, பாகிஸ்தான் அப்பாவி மக்கள் பாதிப்படைய மாட்டாங்களா அப்படின்னு வெளிப்படையாகவே பேட்டி கொடுக்கின்றார். பாகிஸ்தான் அப்பாவி மக்கள் பாதிப்படைந்தால் அவன் இந்தியா மீது தாக்குதல் தொடுக்க மாட்டானா? அப்படி தாக்குதல் தொடுத்தான் என்றால் இங்க இருக்கின்ற அப்பாவி மக்கள் பாதிப்படைய மாட்டாங்களா அப்படின்னு ஏதோ நம்ம நாட்டு மக்கள் மீது அக்கறை இருக்கிற மாதிரியே வைகோ போன்றவங்க எல்லாம் பேசுறாங்க. ஆனால் பாஜக எப்போதும் மதம் பார்ப்பது கிடையாது. திறமைசாலிகள், நாட்டு பற்று கொண்டவர்கள், தியாகிகள், தியாகம் செய்ய தயாரா இருக்கிறவங்க, அப்படியாப்பட்டவர்களை பார்த்து தான் தேர்ந்தெடுக்கிறது. இங்க இஸ்லாமிய பெண்ணை வைத்தே இஸ்லாமிய நாடை நாசம் செஞ்சிட்டாங்க, குண்டு மழை பொஞ்சிட்டாங்க. இந்தியாவும் பாகிஸ்தானும் 3750 கிலோமீட்டர் வந்து எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்த 3750 கிலோமீட்டரிலும் ஒட்டுமொத்தமாக ஒரு இஸ்லாமிய பெண்ணை கண்காணிக்க வைத்து ரஃபேல் விமானத்துல குண்டுகளையும் ராக்கெட்டுகளையும் ஏவுகணையும் கொண்டு போய் பாகிஸ்தான் பகுதியில் ஏவி அப்பாவி மக்களை கொன்னுட்டாங்க அப்படின்னு பாகிஸ்தான்காரன் எப்படி கதறானோ அதே மாதிரி நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய உள்ளூர் போராளிகளும் கதறுகின்றார்கள். இதுதான் இந்தியாவுக்கு பெரிய தலைவலி. அங்க நம்ம தாக்கினது யார, தாக்கின இடம் என்ன இடம், அதுல நம்ம நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஏம்பா வழிபாட்டு தலங்கள் மீதே தாக்குதல் தொடுத்துட்டீங்களாப்பா, 3 மசூதி வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டீங்களாப்பா, சுபான் மசூதி எப்பேற்பட்ட மசூதி தெரியுமா, பாகிஸ்தான்ல 3 ஆட்சி காலகட்டங்கள்ல கட்டி பாதுகாக்கப்பட்டதுப்பா, அந்த சுபான் மசூதியை தூள் தூளாக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு இங்க இருக்கிறவங்க எல்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் இந்த இந்து பேப்பரு, தினத்தந்தி, நியூஸ் 18 இது போன்ற தொலைக்காட்சிகள்லாம் ஏதோ பாகிஸ்தான் மீது நம்ம 80 ரஃபேல் விமானத்தை பயன்படுத்தினதாகவும் குண்டு மழை பொழிந்ததாகவும் அதுல பாகிஸ்தான்காரன் 3 ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டதாகவும் பொய் செய்தியே பரப்பிட்டு இருக்கான். இந்த செல்போன்ல ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாடுவாங்க, அந்த காட்சிகளையும் ஏற்கனவே விபத்து ஏற்பட்டு தூள் தூளான விமான பாகங்களையும் வைத்துக்கிட்டு பத்தியா ரஃபேலை வீழ்த்திட்டோம் அப்படின்னு. எங்கேயாவது ரஃபேல் விபத்துக்குள்ளான வரலாறு இருக்குதா? எந்த பகுதியில எப்பொழுது ரஃபேல் விமானத்தை பாகிஸ்தானுக்கார தாக்கி அழித்தான்? எந்த இடத்துல பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டது? சோ எரிந்த விமானங்களை காட்டுறீங்க, ஆனா எந்த பகுதி சொல்லாம இல்லையே, எந்த நேரம் சொல்லாம இல்லையே. சரி, அந்த விமானத்துல விமானியே இல்லையா? விமானியை புடிச்சிங்களா இல்ல விமானியை கொன்னுட்டீங்களா? சோ எந்த விதமான அடிப்படை ஆதாரமற்ற தகவலை பாகிஸ்தான்காரன் பரப்பிட்டு இருக்கிறான். ஆனா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஆஹா பத்தியா பாகிஸ்தான்காரங்கிட்ட அதுதான் மோதவனான்னு சொன்னோம், அவன் என்றைக்குமே நமக்கு வலிமையான எதிரியாகத்தான் இருந்திருக்கின்றான். அது 41 இருக்கலாம், 61 இருக்கலாம், 71 இருக்கலாம், 99 இருக்கலாம், எப்போவா இருந்தாலும் சரி பாகிஸ்தான்காரன் நமக்கு இணையான எதிரியா தான் இருக்கான், வலிமையான எதிரியா தான் இருக்கிறான். சரி, வலிமையான எதிரி தான், எந்த தருணத்துல வெற்றி பெற்றிருக்கிறான்? அவன் நாடு இன்னைக்கு நாடா இருக்குதா, ரெண்டா உடஞ்சு போச்சா? சோ பாகிஸ்தான்காரன் கூட இந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவா முட்டு கொடுக்க மாட்டான் போல இருக்குது.
இப்போ பாகிஸ்தான்ல போய் நாம வந்து தாக்குதல் தொடுத்துட்டோம். பாகிஸ்தான்காரன் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, 70 பேர் எங்க பக்கம் இறந்துட்டாங்க, அத்தனை பேருமே பொதுமக்கள் அப்படிங்கிறான். இங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்க பயங்கரவாதிகளை தான் கொன்றோம் அப்படிங்கிறாங்க. இந்தியா சொல்றது உண்மையா இருக்குதா இல்ல பாகிஸ்தான்காரன் சொல்றது உண்மையா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது, மசூர் அசார் அவன் என்ன சொல்றான், எங்க குடும்பத்துல 14 பேரை நாங்க இழந்து விட்டோம், அல்லாவிடம் சென்று விட்டார்கள், அல்லாவிடம் சொர்க்கத்துக்கு போயிருக்காங்க, நானும் அந்த கேரவேன்ல போயிருப்பேன், ஆனால் நல்ல வேளையாக நான் எட்ட இருந்துட்டேன், சோ அவங்க பூமியில் இருக்கக்கூடிய காலகட்டம் முடிந்து விட்டது, அல்லாஹ் அழைத்து கொண்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு 14 பேர் பயங்கரவாதி குடும்பத்துல சொர்க்கத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறது நம்ம இந்தியா. இப்படி வெளிப்படையாக பயங்கரவாதிகளை பக்காவா வந்து பாத்தீங்கன்னா திட்டம் போட்டு அழிச்சிருக்கிறாங்க. அதுலயும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் நம்ம எப்படி தாக்குதல் நடத்தணும், அந்த தாக்குதலுக்கான ஆதாரம் என்ன, அங்க யார் இருந்தாங்க, எல்லாவற்றையும் வீடியோகிராபிக்காக செய்து நாம உலக நாடுகளுக்கு கொண்டு போய் கொடுத்திருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய போலி போராளிகள் பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுப்பதை விட யுஏயும் சவுதி அரேபியாவும் ஈரானும் ஈராக்கும் அதோட எகிப்து இது போன்ற ஒட்டுமொத்த இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் இருக்குது, அவங்கெல்லாம் முட்டு கொடுக்கலாம் இல்லையா பாகிஸ்தானுக்கு? ஏன் அவங்க முட்டு கொடுக்கல? ஏன்னா இந்தியா ஆதாரத்துடன் தாக்குதல் தொடுத்திருக்குது. யார் மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஏன்னா சீனாக்காரன் எப்படியா இருந்தாலும் இந்தியாவோட வளர்ச்சி விரும்ப மாட்டான். அவனே பாகிஸ்தானுக்கு உள்ள போய் இந்தியா அடித்ததை வரவேற்றிருக்கின்றான், பெருசா எதிர்க்கவே இல்லை. ஜப்பானு, அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி, ஏன்யா துருக்கி வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவு அனுப்பான், கப்பல்லாம் அனுப்பிட்டான். C-130 விமானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ராணுவ தளவாடங்களை கொடுத்துருக்கிறான். சோ நமக்கு பெரிய எதிரியே வந்து துருக்கி தான் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா கடைசியில இந்தியா தாக்குதல் நடத்தினதை பார்த்துட்டு இவ்வளவு கண்ணியமாக எங்க குறி வைத்துமோ அங்கேயே அடிச்சிருக்காங்க. பொதுமக்கள் உயிரிழக்கல, பயங்கரவாதிகள் மட்டுமே உயிரிழந்திருக்கின்றார்கள். சோ இடம் டார்கெட் செய்ததா இருந்தாலும் சரி, அதை செய்து முடித்ததா இருந்தாலும் சரி, எந்தவித பதட்டமும் இல்லாம ஆபரேஷன் செந்தூரை சக்சஸ்ஃபுல்லா நடத்தியிருப்பது துருக்கிக்காரனுக்கே வந்து பாத்தீங்கன்னா டர்ரு வாங்குது. அவன் வந்து அடிச்சிட்டீங்க, கொன்னுட்டீங்க, தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பதட்டத்தை உண்டு பண்ணாதீங்க, அமைதி பேச்சுவார்த்தையில பேசி தீர்த்துக்குங்க, பாகிஸ்தான் அதுக்கு தயாரா இருக்கும் அப்படின்னு. அதுலயும் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பாகிஸ்தான்ல பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அவர் இன்னைக்கு இந்தியாவுக்கு வர போறாரு, அப்படி நான் வந்த பிறகு எல்லா விஷயத்தையும் பாத்துக்கலாம் அப்படின்னாங்க. ஆனா இந்தியா ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியா வருவதற்கு முன்பாகவே வந்து பயங்கரவாதிகளுடைய முகாம்களை தாக்கி அழிச்சிட்டாங்க. ஆனா ஈரான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க தான் வரோம் பேசிக்கலாம்னு சொன்னோம், அதுக்குள்ள எங்க பேச்சை கேட்காம தாக்குதல் தொடுத்துட்டீங்களே அப்படின்னு கோபப்படல. ஈரானுக்காரன் நம்மளை ஆதரிக்கின்றான். சரியான முடிவு எடுத்திருக்கிறது இந்தியா. அவங்க நாட்டு மக்களை அதை காப்பாற்றதான் செய்யும். இதுதான் இந்தியாவுடைய ஸ்டைலு. இந்த இறையாண்மையை நாங்களும் ஆதரிக்கின்றோம் என்று சொல்லிட்டு ஈரான்காரனே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய தாக்குதலை ஆதரித்திருக்கிறான். சோ இப்படி ஒட்டுமொத்த உலகமும் வந்து இந்தியாவுக்கு பின்னாடி நிற்கின்ற பொழுது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய போராளிகள் தான் அழுது தீர்க்கிறாங்க. அதுல AR Rahman இருக்கிறார். நேத்து இஸ்லாம் மதத்துக்கு மதம் மாறினவர்.
அவரு நாம அமைதியை கடைபிடிக்க வேண்டுமா, நாம பண்பாடுடன் நடந்து கொள்ள வேண்டுமா? சோ அவர் அமைதி மார்க்கத்துல இருந்து பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்திருக்கின்றார். ஏன் 27 பேரோ 28 பேரோ உயிரிழந்து போனாங்க, அதுக்கெல்லாம் ஏதாவது இரங்கல் தெரிவித்தியா, வருத்தத்தை தெரிவித்தியா? ஆனா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்துட்டாங்க, அங்க ஒரு 80 பேர் உயிர்ந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே நாம் அமைதியை கடைபிடிக்க வேண்டும், அன்பை நிலைநாட்ட வேண்டும், சகோதரத்துவத்தை பேண வேண்டும். உன்னை யார் கேட்டது? சோ பெகல்காம்ல தாக்குதல் நடக்கின்ற போது அமைதியா இருந்த, இப்போ இந்தியா பதிலடி கொடுத்துருக்குது, அப்பையும் அமைதியா இரு. ஆனா ஊப்பிகளை பொறுத்த வரைக்கும் எந்தவித நியாயமே இல்லாம பாகிஸ்தானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். அதனால இங்க இஸ்லாம் பெண்மணியை வைத்து இஸ்லாமிய நாட்டை குறி வச்சு அடிச்சாங்க அப்படின்னு சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் இந்தியர்களாக நிற்கிறாங்க, இந்திய குடிமகன் என்று நினைக்கிறாங்க. அதனால தான் சிந்தூர் என்ற ஆபரேஷனே வந்து ஒரு இஸ்லாமிய பெண்மணியை தலைமை தாங்க வைத்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் சம்பவம் செய்திருக்கின்றார். செய்தது மட்டுமல்ல, உலகத்துக்கு செய்தியை சொல்லிக்கிறாங்க பத்தியா, இஸ்லாமியர்கள் எப்போதும் இந்தியாவுக்கு தலைவலி தான் அப்படின்னு நினைக்கின்ற உலக நாடுகளுக்கு மத்தியில எங்க நாட்டு மக்கள் இந்தியாவை தான் நேசிக்கிறாங்க, இஸ்லாத்தை நேசிக்கல. அவங்களுடைய மதம் என்பது வேறு, வாழ்வில் என்பது வேறு, நாடுன்னு வந்துட்டா அது எல்லாத்தையும் ஒதுக்கி வைப்பாங்க அப்படின்றத சோபியா குரேசியை வச்சு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்ததும், எல்லையில குண்டு மழை பொய்ததும், அந்த பெண்மணிகளையே வச்சு விளக்க வச்சாங்க பாருங்க. உலக வல்லரசு நாடுகள் எத்தனையோ இருக்குது, அவங்க கூட இந்த மாதிரி பெரிய ஆபரேஷனுக்கெல்லாம் பெண்களை பயன்படுத்தினாங்களா, தலைமை தாங்க சொன்னாங்களா தெரியாது. ஆனா நாம சம்பவம் செஞ்சிருக்கிறோம். நிச்சயமாக இந்த தாக்குதல் உலகையே மிரட்டி இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இந்தியர்களாக உணர்கின்றார்கள். இந்து இஸ்லாமியர்கள் என்ற வேறுபாடு இல்லை. பாஜக ஒரு மதத்துக்கு மட்டுமே ஆதரவா இருக்கிறது, சிறுபான்மைக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற நம்முடைய மத சார்பின்மையை கேள்விக்குறியுடன் பார்க்கக்கூடிய நாடுகளுக்கு நாங்க யாரை வச்சு ஆபரேஷன் செஞ்சிருக்கோம் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய செக்குலரிசத்தை உலகுக்கு காட்டியிருக்கின்றோம். இந்த வார்த்தைகள் அத்தனையும் நான் சொன்ன வார்த்தைகள் அல்ல, இவை அத்தனையும் சாணக்கியா யூடியூப் சேனலுக்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் சொன்ன வார்த்தைகள். ஏன்னா இந்தியா எவ்வளவோ பொறுமையா இருந்தது, எல்லையில வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித பதட்டமும் தேவையில்லை என்று சொல்லிவிட்டு. ஆனா பாகிஸ்தான் கேட்பதே கிடையாது. பாகிஸ்தான்ல பயங்கரவாதிகள் வேறு, பாகிஸ்தானிய மக்கள் வேறு என்று சொல்லவே முடியாது. பயங்கரவாதிகளை கொன்றா கூட அவன் என்னுடைய மக்கள், என் நண்பன் என்று சொல்லிட்டு பயங்கரவாதியினுடைய மரணத்துல இல்ல இறுதிச் சடங்குல கலந்துகிட்டு ஊர்வலமா போய் அல்லாஹு அக்பர் சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த அல்லாவே வந்து இவங்க நடந்து கொள்ளுகின்ற நடவடிக்கையை கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அதை தான் அண்ணாமலை சொல்றாரு. நாம இந்த சிந்தூர் தாக்குதல் தொடுப்பதற்கு முன்பாக 3 வேலை செஞ்சோம். ஒன்னு, உலக நாடுகள் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக திருப்பணும். பாகிஸ்தான் செய்கின்ற தவறான விதங்களை ஆதாரத்துடன் கொடுத்தோம், நமக்கு ஆதரவாக மாற்றும்.
இரண்டாவது, பாகிஸ்தானுடைய பொருளாதார சீரழிவை நாம ஏற்படுத்தணும். ஏன்னா தவறு அவன் உணரணும். ஏன்னா வளங்கள் போயிட்டே இருந்தா அவன் செஞ்ச தவறானது தெரியாது. இந்தியாவை நாம் எந்த அளவுக்கு சார்ந்திருக்கின்றோம் என்ற விஷயமானது பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சாதான் இந்தியா மீது தவறான கண்ணோட்டம் ஒழியும், இந்தியா மீது தாக்குதல் தொடுக்க மாட்டான். மூன்றாவதாக, இவன் திருந்தலை என்று தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நம்ம பொறுமையை அடிக்கடி சோதிக்கிறான் என்பதனாலதான் நாம எங்க தாக்கணுமோ அங்க தாக்கியிருக்கிறோம். தாக்கின பிறகு பொதுமக்கள் பாதிப்படையில, பள்ளிக்கூடங்கள் பாதிப்படையில, மசூதிகள் பாதிப்படையில, சோ எந்த ஒரு வழிபாட்டு தளத்திலும் இருக்கக்கூடிய மக்கள் பாதிப்படையில, பயங்கரவாதிகள் மட்டுமே கொன்று குவித்திருக்கின்றோம். சோ பாகிஸ்தான் இதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அன்றைய நைட்டே வந்து பாத்தீங்கன்னா பூஞ்சி மாவட்டத்துல தாக்குதல் தொடுத்திருக்கிறான். வீடுகளை வந்து பாத்தீங்கன்னா உடைத்து இருக்கிறான். கிட்டத்தட்ட 15 அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். 50க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். பீரங்கி கொண்டு தாக்குதல் தொடுத்திருக்கின்றார் நேற்று நைட்டும் சரி, இன்றைய நைட்டும் சரி. சோ இப்படி தொடர்ச்சியா வந்து பாகிஸ்தான் அத்துமீறி கொண்டே இருக்கிறது. பாகிஸ்தான் தேவைப்பட்டால் முழு போரை இந்தியா செய்ய தயாராக இருக்கிறது. இந்தியா அதிரடியாக அறிவிப்பு, சமாதானத்தை நோக்கி வந்தா சமாதானம், நாங்க இதோட நிறுத்திக்கிறோம் அப்படின்னு அஜித் தோவல் அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். உலக நாடுகளும் அதான் வந்து பாத்தீங்கன்னா விரும்புது. ஆனா பாகிஸ்தான் முடிவுக்கு கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொன்னா பார்த்துடலாம் ஒரு கை அப்படின்னு இந்தியா களம் இறங்கியிருக்குது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சியாளர்கள், நாங்க பாகிஸ்தான் முப்படைகளுக்கும் சுதந்திரமான உரிமையை கொடுத்துட்டோம், அவங்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ராணுவத்திடம் பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நாம கொடுத்தோமா அந்த மாதிரி பொறுப்பை அப்ப பாகிஸ்தானுக்காக அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எங்க தாக்குதல் தொடுப்பான்? நாம பயங்கரவாத முகாம் மீது தாக்குதல் தொடுத்திருக்கோம். அவன் எங்க தொடுப்பான்? பொதுமக்கள் மத்தியில தான், எல்லையோரம் இருக்கக்கூடிய மக்கள் தான். அதனால தான் கிட்டத்தட்ட 16ஆம் தேதி வரைக்கும் எந்த விமான சேவையும் அல்ல, பள்ளிக்கூடங்களும் இல்லை, எல்லையோர கிராமங்களை நாம அப்புறப்படுத்தியிருக்கிறோம். நம்முடைய ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இன்று இரவு தாக்குதல் தொடுத்தாங்க இல்லையா, அதில் நம்ம வீரமரணம் அடைந்திருக்கின்றார் நம்முடைய ராணுவ வீரர். ஸோ பாகிஸ்தான் திருந்தன பாடு இல்லை. ஸோ இப்படியே பதட்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தால் பாகிஸ்தான் என்ற நாடே இருக்காது. ஏற்கனவே சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சொன்னாரு, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அதான் அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டினாரு. இந்த பாருங்க, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றாத வரைக்கும் பாகிஸ்தானோ இல்ல பயங்கரவாதிகளோ திருந்த மாட்டாங்க. அதுக்கு ஒரே தீர்வு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றுவதுதான் அப்படின்னு சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் சொன்னார். அதுக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வாஜ்பாய் காலத்திலிருந்து, அத்வானி காலத்திலிருந்து, நம்ம நரேந்திர மோடி காலத்திலிருந்து முக்கியமான முடிவுகளை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றும் நோக்கத்துல ஒவ்வொரு படியா எடுத்து வச்சுக்கிட்டே போறோம். இப்ப பாகிஸ்தான் அமைதியா இருந்தா அந்த பகுதிகளை இழக்க மாட்டாங்க. இல்லைன்னா நம்ம பொறுமையை சோதிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுக்கு சட்ட சிக்கலே இருந்தாலும் சரி, அதை சண்டையில தான் மீட்க முடியும் என்றால் அதுக்கு இந்தியா தயாரா இருக்குது. விரைவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீட்கப்படும், நம்பிக்கை இருங்க அப்படின்னு சாணக்கியா யூடியூப் சேனலுக்கு தந்திருக்கிறார் பேட்டி. ஸோ மொத்தத்துல பாகிஸ்தான் அடி வாங்கியும் திருந்தல.
ஆனா இந்தியா சிறுபான்மைகளை கொல்லுது என்ற பாகிஸ்தானுடைய பிரச்சாரத்தை உடைப்பதற்காக தான் இஸ்லாமிய பெண்மணியை வச்சு இஸ்லாமிய பயங்கரவாதிகளை ஒழித்து கட்டியிருக்குது. 3750 கிலோமீட்டர் தொலைவுக்கு குண்டு மழையை ரஃபேல் மூலமாக பொழிந்திருக்குது. பாகிஸ்தான் வந்து நம்ம ராணுவத்தையோ இல்ல நம்ம விமானத்தையோ தொட்டு கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் தாக்குதல் தொடுக்கின்ற அந்த தருணத்துல. ஏன்னா ராக்கெட் வந்ததும் தெரியாது, ரஃபேல் வந்ததும் தெரியாது, குண்டு மழை பொழிந்ததும் தெரியாது. இதெல்லாம் ஏதாவது தெரிஞ்சிருந்தா அவன் தடுத்து நிறுத்திருப்பான். இந்த ரஃபேல் விமானத்தை பொறுத்த வரைக்கும் நாம பாகிஸ்தானுக்குள்ள போய் இவன் நம்மளை கண்டுபிடிக்கிறானா இல்லையா என்று பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லயும் உளவு பார்த்திருக்காங்க, பஞ்சாப்லயும் உளவு பார்த்திருக்காங்க. அவங்க ரேடார்ல நம்ம ரஃபேல் விமானமானது கண்டுபிடிக்கப்பட முடியல அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் தாக்குதலே தொடுத்திருக்காங்க. ரெண்டாவது, ரஃபேல் விமானத்துல GPS இருக்குது. அதனால பயங்கரவாதியுடைய லொகேஷனை வந்து பாத்தீங்கன்னா அந்த விமானத்துல பொருத்திட்டாங்கன்னா அந்த லொகேஷன்ல மட்டுமே போய் பாத்தீங்கன்னா குண்டுகளை எரியும். அதே மாதிரி தான் நம்ம அம்மர் பாமா இருந்தாலும் சரி, ஸ்கல்ட் என்ற ஏவுகணையா இருந்தாலும் சரி, GPRS பொருத்தப்பட்டிருப்பதனால இலக்கை தேடி சென்று குறி தவறாம அடிக்கும். அந்த GPS அழகா லொகேஷனை கண்டுபிடிச்சு அதை நம்ம செட் பண்ணியிருந்தோம். அதனால தான் பயங்கரவாத முகாம் மட்டுமே சரியாக தாக்குதலுக்குள்ளாகி நாசமாயிருக்குது. இப்படி பயங்கரவாதிகள் நாசமானதை பாகிஸ்தானால பொறுக்க முடியல. தொடர்ச்சியாக எல்லையில அத்துமீறி கொண்டே இருக்கின்றான். எங்க நாட்டுக்கு உயிர் தியாகம் செய்வதற்கு எல்லா மக்களும் தயாரா இருக்கிறாங்க. அது இஸ்லாமியர் என்று இல்லை, அப்புறம் கிறிஸ்துவர்கள் என்று இல்லை, அப்புறம் இந்துக்கள் என்று இல்லை, எல்லாரும் நாங்க இந்தியர்களாக இருக்கின்றோம். இது பாகிஸ்தான் புரிந்து கொண்டால் எனக்கு அங்க 20 கோடிக்கும் மேலான இஸ்லாமியர் இருக்காங்க, எனக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சான்னா அது தவறு. அந்த தவறை மீண்டும் மீண்டும் செஞ்சான்னா பாகிஸ்தான் என்ற நாடே இருக்காது. இது அண்ணாமலையும் சொல்றாரு, அத்தனை அரசியல் கட்சிகளும் சொல்றாங்க. ஆனா ஒரு 3 தமிழ் ஊடகம் மட்டும்தான் நடுநிலை தவறி நாட்டுப்பற்று எல்லாம் இல்லாம பொய் பரப்புரையை செஞ்சுக்கிட்டு பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் காலத்தால் மாற்றமடையும். அந்த ஊடகத்தை புறக்கணித்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நன்றி.